திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் திருநெல்லிக்கா சென்று அங்கிருந்து திருக்கொள்ளிக்காடு செல்லும் பாதையில் ஐந்து கிலோமீட்டர் சென்று கீராலத்தூர் கிராமத்தை அடைந்து சிறிது தூரம் சென்றால் சாலையோரத்தில் உள்ள கோவிலை அடையலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவன் திருப்பெயர் அக்கினீசுவரர், தீவண்ணநாதர். இறைவியார் திருப்பெயர் மிருதுபாதநாயகி, பஞ்சினம் மெல்லடியம்மை. தலமரம் வன்னி மரம். தீர்த்தம் அக்கினி தீர்த்தம். வழிபட்டோர் அக்கினி பகவான், நள மகாராஜா, சனி பகவான். தேவாரப்பாடல் பெற்ற தலங்களில் இருநூற்று முப்பத்திரண்டாவது தலம். திருஞானசம்பந்தர், சேக்கிழார் ஆகியோரால் பாடல் பெற்ற சோழர் கால தலமாகும். அக்கினி பகவான் தட்சனின் யாகத்தில் யாகத்தீயாக இருந்ததால் தனது சக்தியை இழந்தார். இங்கு சிவனை வழிபட்ட அவருடைய சக்திகள் மீட்டெடுக்கப்பட்டன. அக்னி வணங்கிய சிவபெருமானுக்கு இங்கு அக்னீஸ்வரர் என்று பெயர். இறைவன் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இங்குள்ள லிங்கம் நெருப்பு சிவப்பு நிறத்தில் உள்ளதால் தீவண்ணநாதர் என அழைக்கப்படுகிறார். சனி பகவான் இத்தலத்தில்தான் சிவனை நோக்கி தவம் செய்து ஈசுவர பட்டம் பெற்றார். சனி பகவான் இங்கு ஏற்கலப்பையுடன் பொங்கு சனியாக எழுந்தருளி உள்ளார். நளன் திருநள்ளாறில் சனீஸ்வரனின் பிடியில் இருந்து விடுதலை பெற்றார். ஆனால் இங்கு அக்னீஸ்வரரையும் சனீஸ்வரனையும் வழிபட்ட பிறகே தனது ராஜ்ஜியம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் அனைத்தையும் திரும்ப பெற்றார். எனவே இது திருநள்ளாறை விட அதிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் கற்றளியாக மாற்றப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டது. இத்தலத் தேவாரத்தில் இறைவன் யானையை உரித்த கஜ சம்ஹார செயல் குறிப்பிடப்படுவதால் மக்கள் ஒரு காலத்தில் இக்கோவிலை கரியுரித்த நாயனார் கோவில் என்றும் அழைத்து வந்தனர். இந்த தலத்தில் உள்ள நவகிரகங்கள் இயல்புக்கு மாறாக லாட வடிவமைப்பில் ஒன்றை ஒன்று பார்த்தவாறு உள்ளன. ஏழரை சனி நடக்கும் காலங்களில் இங்குள்ள அக்னீசுவரரையும் பொங்கு சனீஸ்வரனையும் வழிபட ஏழரை சனி காலத்தில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும். இன்றும் ஒரு சிலர் திருநள்ளாறு சென்று வழிபட்ட பின் திருக்கொள்ளிக்காடு வந்து வழிபட்டு செல்கின்றனர்.